Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். நாடே எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த சபாநாயகர் யார் என்ற கேள்விக்கு மீண்டும் om birla தான் அப்படின்னு சொல்லி பதிலை கொடுத்திருக்கிறது இந்த ஒன்றிய பாஜக அரசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்லேருந்து எதிர்க்கட்சிகளுக்கு டெபுட்டி ஸ்பீக்கர் பதவியை கொடுத்துருவாங்க. இப்படி கொடுப்பதன் மூலமாக ஆளுங்கட்சியோட வேட்பாளர் சபாநாயகராக தேர்வு செய்யப்பட்டு வந்தார். இதுதான் காலம் காலமாக நடைபெற்று கொண்டிருந்த நடைமுறை. ஆனால் என்னைக்கு பிரதமராக மோடி அவர்கள் பதவியேற்றாரோ அன்று முதல் நாடாளுமன்றத்துடைய மரபுகள் என்பது மீறப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஓம் பிர்லாவுடைய தேர்வு என்பது எதிர்க்கட்சிகளுக்கோ பொதுமக்களுக்கோ எந்த புதிய பாதிப்புகளையும் ஏற்படுத்த போவதில்லை. ஏன்னா கடந்த ஐந்து வருடங்களாக இந்த ஓம் பிர்லாவால் எவ்வளவு பாதிப்புகளை சந்திக்க முடியுமோ அவ்வளவு பாதிப்புகளை எதிர்க்கட்சிகள் சந்திச்சுட்டாங்க. இனி புதிதாக சந்திப்பதற்கு எதுவும் இல்லை. ஆனா இந்த ஓம் பிர்லாவால புதிதாக பாதிப்புகளை சந்திக்க இருக்க போபவர்கள் யார் தெரியுமா? நாயுடு, நிதிஷ்குமார், சிண்டே, குமாரசாமி உள்ளிட்ட பாஜகவுடைய கூட்டணி கட்சியினர் தான். இந்த om birla சபாநாயகராக இருந்து கொண்டு இந்த கட்சிகளை எப்படியெல்லாம் உடைக்க போகிறார், அதை எப்படியெல்லாம் வேடிக்கை பார்க்கிறார் என்பதை பொதுமக்களான நாம பார்க்க தானே போறோம். இது ஒரு புறம் இருக்க, rahul gandhi கடந்த பத்து வருடமாக எதிர்க்கட்சி தலைவர் என்ற பொறுப்பே இல்லாமல் இருந்துச்சு. இன்னைக்கு rahul gandhi அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். rahul gandhi இந்த பொறுப்பை ஏற்றதுனால மோடியோட குடுமி என்பது இப்ப rahul gandhi கைக்கு போயிருக்கு. ஏன்னா எதிர்க்கட்சி தலைவர் பதவி என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த பதவியை rahul gandhi ஏற்றுக்கொண்டதுனால இன்னைக்கு அவருக்கு என்னென்ன அதிகாரங்கள், என்னென்ன பவர்லாம் வந்திருக்கு, அதோட பட்டியல் என்ன, எல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சபாநாயகர் தேர்தலை பொறுத்த வரைக்கும் கோடி மீடியாக்களும் பாஜகவும் ரெண்டு நெரேட்டிவை செட் பண்றாங்க. ஒன்று என்ன அப்படின்னா, congress தான் தேர்தலை வந்து நிர்பந்தம் பண்ணுச்சு, காங்கிரஸுக்கு வந்து சபாநாயகர் பதவி விட்டு கொடுக்க மனசு இல்லை, கடைசி நேரத்தில் நாடாளுமன்றத்துடைய மரபை அவங்க மீறிட்டாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை ஒரு பக்கம் கோடி மீடியாவும் அதே போல பாஜகவும் பண்றாங்க. இன்னொரு நெரேட்டிவ் என்ன செட் பண்றாங்க அப்படின்னா, தேர்தல் அப்படின்றது இது வரைக்கும் நடந்ததே இல்லை, அப்போ சபாநாயகருக்கு தேர்தல் நடப்பது என்பது ஒரு ஜனநாயகம், மோடியுடைய ஆட்சியில ஜனநாயக வழிமுறைகள் என்பது பின்பற்றப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லி இந்த தேர்தலுக்கு முட்டு கொடுக்கும் விதமாக கோடி மீடியாக்களும் பாஜகவும் இன்னொரு நேரட்டிவை செட் பண்றாங்க. அப்போ இந்த ரெண்டு நேரட்டிவும் உண்மையா அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா, சபாநாயகர் தேர்தல் என்பது நடைபெற்றிருக்கவே நடைபெற்றிருக்காது. ஏன்னா rahul gandhi அவர்கள் மிக தெளிவாக சொன்னார், எப்பவும் போல, அதாவது நாடாளுமன்ற மரபுப்படி எதிர்க்கட்சிகளுக்கு நீங்க டெபுட்டி ஸ்பீக்கர் பதவியை கொடுத்துருங்க, அப்படி கொடுத்துட்டீங்க அப்படின்னா நாங்க ஓம் பிர்லாவை கூட ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே அறிவிச்சாரு rahul gandhi. ஆனா இப்படி அவர்கள் அறிவித்த பின்பும் கூட அதெல்லாம் முடியாது, நாங்க வந்து துணை சபாநாயகர் பதவி உங்களுக்கு கொடுக்க முடியாது, முடிஞ்சதை பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி சபாநாயகர் பதவிக்கு ஓம் பிர்லாவை முன்னிறுத்தின கட்சி தான் இந்த பாஜக. அப்ப பாஜக விட்டு கொடுக்காதனால தான் இன்னைக்கு சபாநாயகர் தேர்தல் என்பது நடந்துச்சு அப்படின்றத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கிறணும். இந்த கோடி மீடியாவும் பாஜகவும் செட் பண்ற நெரேட்டிவ்ல இருந்து நம்ம வெளியே வந்து இதை பார்த்தாதான் நமக்கு இந்த விஷயம் என்பது புரியும். சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இன்னைக்கு om birla என்பவர் சபாநாயகராக தேர்வு பண்ணிட்டார். இப்படி சபாநாயகராக தேர்வு செய்யப்பட்ட உடனேயே மோடி அவர்கள் பேசுறார். என்ன பேசுறாரு அப்படின்னா, கடந்த எழுபது ஆண்டுகளாக எந்த கட்சியுமே செய்யாத பல்வேறு விஷயங்களை உங்க தலைமையில நாங்கள் செஞ்சிருக்கிறோம். பதினேழாவது லோக்சபாவில் நாம செஞ்ச சாதனையை இன்னைக்கு நாடே பெருமையா நினைக்கும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு மோடி. அதாவது இவங்க பெருமைன்னு சொல்றது என்ன தெரியுமா? இந்த ஓம் பிர்லா என்னென்ன பண்ணாரு, அதாவது எம்பி பதவி, லட்சத்தீவோட எம்பி பதவியை பறிச்சாரு. அந்த கேஸ் என்பது உச்சநீதிமன்றத்துக்கு போய் அவருக்கு மீண்டும் எம்பி பதவியை கொடுக்க சொல்லிட்டாங்க. அப்படி இருந்து அந்த எம்பி பதவியை கொடுக்காம இருந்து மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கு நடந்து கொண்டு இருக்கும் போதே இல்லை மறுபடியும் நாங்கள் எம்பி பதவியை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு காலதாமதமாக மீண்டும் எம்பி பதவியை கொடுத்தவர் தான் இந்த ஓம் பிர்லா. rahul gandhi அவருடைய எம்பி பதவி என்பது கோர்ட்டோட ஆர்டரால இழந்த உடனேயே மீண்டும் அவருக்கு மேல்முறையீடு செய்வதற்கு வாய்ப்பு கூட கொடுக்கல. உடனே அவருடைய எம்பி பதவியை பறிச்சாரு. உடனே அவருடைய பங்களாவை பறிச்சவர் தான் இந்த ஓம் பிர்லா. மஹுவா மைத்ரா அவருடைய எம்பி அவர் விளக்கம் கொடுக்கிறார் என்று சொன்ன பிறகும் கூட அந்த விளக்கத்தை கூட கேட்காமல் அவருடைய எம்பியை பறிச்சவர் தான் இந்த ஓம் பிர்லா. எதிர்கட்சிகளுக்கு பேசுவதற்கு வாய்ப்பே கொடுக்க மாட்டாங்க. இந்த மோடி சொல்வதை போல எழுபது ஆண்டுகள் இல்லாத சாதனை பண்ணியிருக்கோன்றார்ல, அது என்ன தெரியுமா? நூத்தி நாற்பத்தாறு எதிர்கட்சி எம்பிகளை ஒரே நேரத்தில் சஸ்பெண்ட் பண்ணதோடு மட்டுமல்லாம மூன்று கொடூர சட்டங்களையும் இந்த ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வர உதவியர் தான் இந்த ஓம் பிர்லா. அது மட்டுமா, துணை சபாநாயகரை தேர்ந்தெடுக்கணும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து துணை சபாநாயகர் என்பது தேர்வு செய்யப்படலை. சபாநாயகராக இவர் தான் அந்த தேர்தல் தேதியை அறிவிச்சிருக்கணும். அதையும் இவர் அறிவிக்கலை. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் தான் புதிய நாடாளுமன்றத்தை திறந்து வச்சிருக்கணும். ஆனால் அவருக்கு அழைப்பு கொடுக்காம மோடியை வச்சு திறந்து வச்சவர் தான் இந்த ஓம் பிர்லா. செங்கோல், அந்த செங்கோலை தூக்கிக்கிட்டு நாடாளுமன்றத்தில் முதன்மை நபராக இவர் தான் வந்திருக்கணும். ஏன்னா இவர் தான் லோக்சபாவுடைய தலைவர். ஆனால் இவரோ மோடி கையில செங்கோலை கொடுத்துட்டு பின்னாடி பொம்மை மாதிரி நடந்து வந்தவர் தான் இந்த ஓம் பிர்லா. இது மட்டுமா, சிவசேனா கட்சியா இருக்கட்டும், சரத்பவார் கட்சியா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், இவருடைய எம்பிக்கள் எல்லாம் ரெண்டா உடைஞ்சு போகும்போது நாங்க வந்து அந்த எம்பிக்களை வந்து எங்களுடைய கட்சியா நீங்க ஏத்துக்கிறாதீங்கன்னு சொல்லி இவருக்கு மனு கொடுத்தும் கூட அந்த மனுவெல்லாம் ஏற்றுக்கொள்ளாம தனி அமைப்பாக அந்த கட்சியின் பெயராகவே இயங்க வச்சவர் தான் அந்த ஓம் பிர்லா. அதிமுகல ரவீந்திரநாத் குமார் ஓபிஎஸ் விலகின உடனே eps வந்து இவர் வந்து அங்கீகரிக்காதீங்கன்னு சொன்னார். அப்படி இருந்தும் அதிமுகவுடைய எம்பியாகவே அங்கீகரித்தவர் தான் இந்த ஓம் பிர்லா. இப்படி மிக மோசமாக லோக்சபாவை நடத்திய இதே சபாநாயகர் தற்போது மீண்டும் தேர்வாகியிருப்பது என்பது மீண்டும் இப்படித்தான் லோக்சபா என்பது நடக்க போகிறது அப்படின்றத நமக்கு எடுத்துக்காட்டும் விதமா இருக்கு. அப்போ ஓம் பிர்லாவுடைய தேர்வு என்பது எதிர்க்கட்சிகளுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்த போவதில்லை. இதுக்கு முன்னாடி நூத்தி நாற்பத்தாறு எம்பிகளை சஸ்பெண்ட் பண்ணாரா, இப்போ இருநூறு எம்பிகளை சஸ்பெண்ட் பண்ண போறாரு. இதற்கு முன்னாடி ஒன்றிய பாஜக அரசு மக்கள் விரோத சட்டங்களை கொண்டு வரும்போது வாய்மூடி இருந்தாரா, இந்த முறை வாய்மூடி இருக்க போறாரு. அப்போ பொதுமக்களுக்கும் எதிர்க்கட்சிகளுக்கும் இதுல எந்த ஒரு பாதிப்பும் இருக்க போவதில்லை. ஆனா பாதிப்பு என்பது தங்களுக்கு தான் ஏற்பட போகுது என்று தெரிந்து கொண்டே அதே ஓம் பிர்லாவை இன்னைக்கு வழிமொழியக்கூடிய வேளையில இந்த கூட்டணி கட்சிகளான நிதிஷ்குமார், நாயுடு, சிண்டே, குமாரசாமி ஈடுபட்டாங்கன்றது தான் நமக்கு வியப்பா இருக்கு. அதுல ஓம் பிர்லாவை கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று எம்பிக்கள் முன்மொழிகிறாங்க, இவர் தான் எங்களுடைய வேட்பாளர்னு. அதில் யார் யார் இருக்கான்னு பாருங்களேன். ஜேடியு நிதிஷ்குமார் கட்சியைச் சேர்ந்த லல்லன் சிங், அதே போல் ஹெச்எம்எம் கட்சியைச் சேர்ந்த ஜித்தன் ராம் மாஞ்சி, எல்ஜேபி கட்சியைச் சேர்ந்த சிராக் பாஸ்வான், சிண்டே கட்சியை சேர்ந்த ஜாதவ் பிரதாப் ராவ், அதே போல ஜேடிஎஸ் கட்சியை சேர்ந்த குமாரசாமி, டிடிபி கட்சியை சேர்ந்த ராம்மோகன் நாயுடு. இவர்கள் அனைவருமே தங்கள் கட்சியை ஒன்றிய பாஜக அரசு எதிர்காலத்தில் உடைக்கும், அதை சபாநாயகர் வேடிக்கை பார்க்க போகிறார் என்று தெரிந்துமே இவரையே இவங்களை முன்மொழியை வச்சிருக்கிறாங்க அப்படின்றது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் பாருங்க. ஏன்னா நீங்க சிராக் பாஸ்வான் எடுத்துக்கோங்க, அவருடைய சித்தப்பாவை வச்சு அந்த கட்சியை ரெண்டா உடைச்சாங்க. நிதிஷ்குமார் எடுத்துக்கோங்க, ஆர்சிபி சிங்னு ஒருத்தவர் நிதிஷ்குமாருக்கு போட்டியா வந்தார். உடனே ஒன்றிய அமைச்சர் பதவியிலிருந்து விலகச் சொன்னார் நிதிஷ்குமார். ஆனால் அவரை பாஜகவில் நினைச்சுக்கிட்டு அவருக்கு ஸ்டீல் மினிஸ்ட்ரியை கொடுத்து பாஜக தங்களுடைய கட்சியில் நினைச்சுக்கிட்டாங்க. நிதிஷ்குமார் கட்சியில பிரச்சனை கிளப்புனாங்க. டிடிபி கட்சி எடுத்துக்கோங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் அவர் பாஜகவோட கூட்டணியில் இருந்தார் மோடியோட. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வெளிவந்த உடனே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல டிடிபிக்கு ஆறு ராஜ்யசபா எம்பிக்கள் இருந்தாங்க. அதுல நாலு ராஜ்யசபா எம்பிக்களை பாஜக தங்கள் பக்கம் சேர்த்துக்கிட்டாங்க. அப்படி சேர்க்கப்பட்ட போதும் கூட அந்த ராஜ்யசபா எம்பிக்களை தகுதி நீக்கம் பண்ணுங்கன்னு சொல்லி சந்திரபாபு நாயுடு கேட்டும் கூட தகுதி நீக்கம் என்பது பண்ணல. இன்னொரு பக்கம் சிண்டே ஏழு எம்பிக்களை வென்ற அவருக்கு துணை கேபினட் பொறுப்பு தான் கொடுக்கப்பட்டுச்சு, கேபினட் பொறுப்பு கொடுக்கல. ஆனா அவரை விட ஒரு சீட் ரெண்டு சீட் ஜெயிச்சவங்களுக்கெல்லாம் கேபினட் பொறுப்பு என்பது கொடுக்கப்பட்டுச்சு. மகாராஷ்டிராவிலையுமே மாநிலத்தில் கேபினட் விரிவாக்கத்தை கேட்கறாங்க, அதுவுமே கொடுக்க மாட்டாங்க. இப்படியாக இவர்கள் பாஜகவால் பாதிக்கப்பட்டும் கூட மீண்டும் வெக்கமே இல்லாமல் இந்த ஓம் பிர்லாவை சபாநாயகராக தேர்வு செய்வதன் மூலமே தங்களுக்கு தாங்களே குழியை தோண்டி இருக்காங்க அப்படின்றதான் இதன் மூலமாக நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. இந்த நிதிஷ்குமாரும் நாயுடும் பாருங்களேன், இவங்க கேட்ட ஒன்றிய அமைச்சர் பதவி கொடுத்தாங்களா? கொடுக்கல. இவங்க கேட்ட சபாநாயகர் பதவியை கொடுத்தாங்களா? கொடுக்கல. அந்த பதவியை கூட வாங்க முடியல. இப்படி பேரம் பேச முடியாத அந்த நாயுடுடைய நிலைமை என்பது இதுதான். இதுல ஒய்எஸ்ஆர் congress கட்சியுடைய நாலு எம்பிக்களுமே ஓம் பிர்லாவுக்கு இன்னைக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க. அதையும் பாஜக ஏற்றுக்கொண்டுச்சு. அப்போ மாநிலத்தில் நாயுடுக்கு எதிராக அரசியல் செய்யக்கூடிய ஜெகன்மோகன் ரெட்டியையும் தங்களுடைய ஆதரவாக எடுத்துக்கொண்டு இன்னைக்கு சிண்டு முடியக்கூடிய வேலையில இப்போதே மோடி துவங்கி விட்டார் என்பது தெரிந்தும் கூட டிடிபி இப்படி அமைதியாக இருப்பது அவங்களுக்கு தான் எதிர்காலத்தில் பிரச்சனையாக போகுது. இந்த நபர்களை பொறுத்த வரைக்கும், அதாவது நிதிஷா இருக்கட்டும், நாயுடா இருக்கட்டும், சிண்டேவா இருக்கட்டும், இவர்கள் கண்டிப்பாக பாஜகவால் பாதிக்கப்பட்டு வெளியே வரும்போது இந்தியா கூட்டணி இவர்களை அங்கீகரிக்கவே கூடாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு டிடிபி கட்சி இதே போல தான் வெளியே வந்துச்சு. அந்த மோடி ஆட்சிக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம்லாம் கொண்டு வந்தார். அதையெல்லாம் congress திமுக எல்லாம் ஆதரவு கொடுத்தாங்க. இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்களுடைய பிரஸ் மீட் எல்லாம் கொடுத்தாரு சந்திரபாபு. அப்படிப்பட்ட சந்திரபாபு எப்படியும் ஆந்திராவுக்கு அவங்க சிறப்பு அந்தஸ்து கொடுக்காதனால வெளியே வர தான் போறாரு. பீகாருடைய தேர்தலில் நிதிஷ்குமார் தோல்வி அடைந்து வெளியே வர தான் போறாரு. அப்படி வரும்போது இவர்களை கண்டிப்பாக இந்தியா கூட்டணி ஆதரவு கொடுத்து ஏற்றுக்கொள்ளவே கூடாது. நாம இந்த ஐந்து வருடமும் எதிர்கட்சியாகவே இருந்துட்டு போகலாம், அல்லது மறுதேர்தலோட சந்திக்கலாமே தவிர ஒருபோதும் இந்த துரோகிகளுக்கு இந்தியா கூட்டணி இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்றதான் இன்னைக்கு பொதுமக்களுடைய பார்வையா இருக்கு. சரி, ஒரு பக்கம் சபாநாயகருடைய தேர்தல் என்பது நமக்கு மிகப்பெரிய இடியாக இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் மிகப்பெரிய ஆறுதலான ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா அது ராகுல் காந்திக்கு கிடைத்த பதவி தான். ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு முதன்முறையாக எம்பியாக பார்லிமெண்ட்ல நுழைஞ்சாரு. இந்த இருபது வருட காலத்துல அவருக்கு அரசியலமைப்பு சட்ட ரீதியாக எந்த பதவியுமே கிடைக்கல. ஆனா முதல் முறையாக அரசியலமைப்பு சட்ட ரீதியாக எதிர்க்கட்சி தலைவர் என்ற பதவி ராகுல் காந்திக்கு வந்து சேர்ந்திருக்கு. rahul gandhi எப்படிப்பட்ட மனிதர் என்பதை அவர் பதவி ஏற்கக்கூடிய வீடியோவை பார்த்தே நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. இதை பாருங்க, மோடி அமித்ஷா பதவியேற்ற உடனே போயிருவாங்க. ஆனா rahul gandhi தற்காலிக சபாநாயகருக்கு மட்டும் மரியாதை கொடுக்கல. பக்கத்தில் நின்றுகிட்டு இருந்தவர் அதற்கு பின்னாடி நின்று கொண்டவர் அனைவரையுமே நலம் விசாரிக்கக்கூடிய வேலையில ஈடுபடுறார். இப்படிப்பட்ட ஒரு நபர் இன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இந்தியாவுக்கு கிடைச்சிருக்காரு அப்படின்றதே மிகப்பெரிய ஒரு விஷயம். அதாவது எந்த ராகுல் காந்தியை பப்புன்னு சொல்லி சேசாதான் சொல்லி மிக மோசமாக தேர்தல் பிரச்சாரம் பண்ணாரோ அதே மோடி இன்னைக்கு ராகுல் காந்தியை தன்னுடைய த்ரீ மெம்பர் கமிட்டி பேனல்ல எல்லாத்துலேயுமே வைக்க வேண்டிய சூழல் என்பது ஏற்பட்டிருக்கு. அதே rahul gandhi கிட்ட தான் இனிமே எல்லா விஷயத்தையுமே கேட்டு முடிவு பண்ணக்கூடிய சூழல் என்பது மோடிக்கு வந்திருக்கு. அதே போல இந்த om birla எந்த எம்பி பதவியை பறிச்சாரோ, எந்த பங்களாவை rahul gandhi கிட்ட இருந்து பறிச்சாரோ, இன்னைக்கு அதே rahul gandhi தான் சபாநாயகராக அவர் தேர்வுபட்ட உடனே அவருடைய சேருக்கு கூட்டிட்டு போய் உட்கார வைக்கக்கூடிய சூழல் என்பது இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. எப்படி தலைகீழா மாறிச்சு பாருங்க. எம்பி பதவியை பறிச்சவரே இன்னைக்கு அவர் சீட்ல உட்கார வைப்பதற்கே rahul gandhi தேவை என்ற நிலைமை இன்னைக்கு உருவாகியிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அந்த நாடாளுமன்ற கட்டிடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ராகுல் காந்திக்கு முதல் வரிசையில் இடம் கொடுக்காம இரண்டாவது வரிசையில தான் இடம் கொடுத்தாங்க. இன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவர் பொறுப்பை இவர் ஏற்றுக்கொண்டதுனால முதல் வரிசையில தான் இடம் கொடுக்கணும். அது மட்டும் கிடையாது, ரெண்டு அவையிலுமே குடியரசுத் தலைவர் முர்மு அவர்கள் பேசுவார்ல, அப்படி முர்மு அவர்கள் பேசும்போது எதிர்க்கட்சி தலைவர் என்ற அடிப்படையில் ராகுல் காந்திக்கு முதல் வரிசையில இடம் கொடுத்தே ஆக வேண்டிய கட்டாயம் இன்னைக்கு இந்த மோடி அரசுக்கு ஏற்பட்டிருக்கு. இது மட்டுமா, rahul gandhi மேல வன்மம் வச்சு அவர் மீது தாக்குதல் நடத்தக்கூடிய வாய்ப்பு இருந்தும் கூட அவருடைய செக்யூரிட்டியை பறிச்சவர் தான் மோடி. இன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவர் பதவி ராகுல் காந்திக்கு போனதுனால இஜெட் பிளஸ் செக்யூரிட்டி பாதுகாப்பை ராகுல் காந்திக்கு கொடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறாரு. எப்படி காட்சிகள் மாறி இருக்கு பாருங்க. எதெல்லாம் ராகுல் காந்திக்கு எதிராக இந்த பாஜக பயன்படுத்தினாங்களோ அதெல்லாம் இன்னைக்கு ராகுல் காந்திக்கு சேவகம் செய்யக்கூடிய அளவுக்கு மாறிடுச்சு. இது மட்டுமா, ராகுல் காந்தியோட எம்பி பதவி பறி போன உடனே rahul gandhi ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து பயன்படுத்தி வந்த பங்களாவை உடனடியாக நீங்க காலி பண்ணணும்னு சொல்லி காலி பண்ண வச்ச கட்சி தான் இந்த பாஜக. இன்னைக்கு அதே ராகுல் காந்திக்கு கேபினெட் அமைச்சருக்கு எந்த பங்களா ஒதுக்குறாங்களோ அதே அளவு மதிப்புள்ள பங்களாவை எதிர்க்கட்சி தலைவருக்கு ஒதுக்கி ஆக வேண்டிய கட்டாயத்தில் இன்னைக்கு வந்திருக்கு இந்த பாஜக. எப்படி களம் மாறி இருக்கு பாருங்க. இதுக்கெல்லாம் காரணம் எதிர்க்கட்சி தலைவர் அப்படின்ற பதவி தான். எதிர்க்கட்சி தலைவர் என்ற பதவி என்பது சாதாரண பதவி கிடையாதுங்க, அவ்வளவு அதிகாரம் உள்ள பதவி. அதாவது த்ரீ மெம்பர் பேனல் சொல்லுவாங்க. மோடி, அதே போல எதிர்க்கட்சி தலைவர், இன்னொன்று அமைச்சர். இந்த மூன்று பேனல்கள் தான் முக்கியமான சென்ட்ரல் ஏஜென்சியுடைய தலைவர்களை நியமனம் பண்ணுவாங்க. குறிப்பாக லோக்பாலா இருக்கட்டும், சிபிஐ உடைய சீஃபாக இருக்கட்டும், இடியோட சீஃபாக இருக்கட்டும், சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷனுடைய சீஃபாக இருக்கட்டும், தலைமை தேர்தல் ஆணையராக இருக்கட்டும், மற்ற தேர்தல் ஆணையர்களாக இருக்கட்டும், என்ஹெச்ஆர்சி உடைய சீஃபாக இருக்கட்டும், சென்ட்ரல் இன்ஃபர்மேஷன் கமிஷனாக இருக்கட்டும், இப்படி அனைத்து தலைவர்களையுமே நியமிக்கக்கூடிய அதிகாரத்தில் இன்னைக்கு ராகுல் காந்தியை கேட்டு தான் முடிவு பண்ணக்கூடிய நிலைமை என்பது வந்திருக்கு. ஏன்னா இந்த கமிட்டியில் rahul gandhi எதிர்க்கட்சி தலைவராக நுழைந்து விடுவார். இப்போ சில பேர் கேள்வி கேட்கலாம், ஏங்க இப்படி தான் முன்னாடி ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி இருந்தார், தலைமை தேர்தல் ஆணையரை வந்து நியமனம் பண்ணாங்க, அதில் அவருக்கு லிஸ்டே கொடுக்காம மோடியும் அவருடைய அமைச்சரை மட்டும் தேர்வு பண்ணிட்டு போயிட்டாங்கல்ல, அது மாதிரி தானே ராகுல் காந்திக்கு நடக்க போகுது, மூணுல ரெண்டு பங்கு அவர்களுக்கு தானே இருக்குன்னு சொல்லி சில பேர் சொல்லலாம். ஆனால் அப்போது பாஜகவுக்கு அறுதி பெரும்பான்மை இருந்துச்சு, ஆனால் இப்போ என்பது இல்லை. இந்த மூன்றாவது அமைச்சராக ஒருத்தர் வர்றாருல, அந்த அமைச்சராக நிதிஷ்குமார் அமைச்சரோ, நாயுடு அமைச்சரோ, குமாரசாமியோ யாரு வேணாலும் வரலாம். அவர்களும் நாங்கள் வருவோம்னு சொல்லி நிபந்தனை வைக்கலாம். அல்லது இந்த தலைமை தேர்தல் ஆணையருடைய நியமனமாக இருக்கட்டும், இடியோட நியமனமாக இருக்கட்டும், சிபிஐயோட நியமனமாக இருக்கட்டும், லோக்பால், இப்படி எல்லா பதவியோட நியமனத்திலையுமே நாயுடு, நிதிஷ், குமாரசாமி, சிண்டே உள்ளிட்டவர்களுடைய டிஸ்கஸ் பண்ணி தான் முடிவெடுக்க வேண்டிய நிலைமை என்பது உருவாகும். அப்போது ஆதிரஞ்சன் சௌத்ரி அவர் வந்து ஈஸியாக புறக்கணிச்சிடலாம், மீடியா ஃபிளாஷ் ஆகாது, அவர் வந்து பேட்டி கொடுத்தாலும் ப்ரெஸ் மீட் வச்சாலும் பெரிய பாதிப்பு என்பது ஏற்படுத்தாது. ஆனால் இப்போ rahul gandhi இருக்கிறாரு. ராகுல் காந்திக்கு என்று நாட்டில் மிகப்பெரிய மதிப்பு என்பது இருக்குது, மக்கள் இருக்கிறாங்க. அப்போ ராகுல் காந்தியை ஏமாற்றி, ராகுல் காந்தியை மீறி ஒன்றிய பாஜக அரசு எது செய்ய நினைச்சாலும் ராகுல் காந்தி அதை போட்டு மக்கள் மன்றத்தில் உடைப்பார், அது மீடியா ஃபிளாஷ் ஆகும், ஒட்டுமொத்த இந்தியாவில் மூளை முடுக்கெல்லாம் அது பேசு பொருளாக மாறும். அப்போது எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்று தான் தோன்றித்தனமாக மோடியால் எந்த முடிவுமே எடுக்க முடியாத சூழல் என்பது இன்னைக்கு ஏற்படும். இது மட்டுமா, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, அதே போல் உச்ச நீதிமன்ற நீதிபதி நியமனத்திலையுமே ராகுல் காந்தியுடைய பேச்சை கேட்டு முடிவெடுக்கக்கூடிய சூழலுக்கு இன்னைக்கு மோடி வந்திருக்கிறாரு. சென்ற முறை எல்லாரும் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன, எதிர்கட்சிகள் வச்சது இடி இடி ரைடை விட்டு பாஜக கட்சிகள் உடைக்கிறாங்கன்றதான். அந்த இடியோட தலைவரே இன்னைக்கு rahul gandhi கட்டுப்பாட்டில் தான் வரணும், rahul gandhi தான் தேர்வு பண்ணக்கூடிய சூழல் ஏற்படும். அப்போது இடியை வச்சு முன்ன மாதிரி ஆடக்கூடிய நிலைமை என்பது ராகுல் காந்தியால் தடுத்து நிறுத்தப்படும். இதை விட ஒரு மிக முக்கியமான கவனிக்க வேண்டிய மிகப்பெரிய அதிகாரம் கொண்ட ஒரு விஷயம் இருக்கு. என்ன தெரியுமா? ஒருவேளை இந்த மோடி அரசு பதவி விலகுறாங்க, ராஜினாமா பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, இல்லைன்னா நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து இந்த அரசு வந்து கவிழுதுன்னு வச்சுக்கோங்க, எதிர்க்கட்சி தலைவர் என்ற அடிப்படையில் rahul gandhi தான் இந்தியாவுடைய ஆட்சி அதிகாரத்தை, நிர்வாகத்தை வழிநடத்துவார். எதிர்க்கட்சி தலைவருக்கு அப்படியான பவர் என்பது இருக்கு அப்படின்றது அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கு. அப்போ மோடியை பொறுத்த வரைக்கும் ராஜினாமா என்பது பண்ண போவதில்லை. ஆனால் மோடியோடைய ஆட்சி எப்போ வேணாலும் கவிழலாம். அப்படி கவிழப்பட்டு மீண்டும் வந்து புதிய அரசோ அல்லது மீண்டும் புதிய தேர்தல் நடக்கும் வரைக்கும் இந்த நாட்டுடைய தலைவராக, இந்த நாட்டை நிர்வாகம் செய்யக்கூடியவராக rahul gandhi தான் இருக்க போறார் அப்படின்றதான் இன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவர் கொடுக்கக்கூடிய அதிகாரமா இருக்கு. அப்போ ஒரு பக்கம் சபாநாயகர் தேர்தலில் தோல்வி கிடைத்தாலுமே எதிர்க்கட்சி தலைவர் என்ற பொறுப்பை rahul gandhi அவர்கள் ஏற்றுக்கொண்டதுனால இன்னைக்கு பொதுமக்களுக்குமே தங்களுடைய குரல் என்பது நாடாளுமன்றத்தில் எழுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கு அப்படின்ற நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நான் முன்னரே சொன்ன மாதிரி ஓம் பிர்லாவுடைய தேர்வு என்பது எதிர்க்கட்சிகளுக்கோ மக்களுக்கோ புதிய பாதிப்பை ஏற்படுத்த போவதில்லை. பாதிப்பு என்பது நிதிஷ்க்கும் நாயுடுக்கும் சிண்டேக்கும் குமாரசாமிக்கும் தான். கண்டிப்பாக இந்த பாதிப்பை அவர்கள் அனுபவிக்க தான் போறாங்க. அதை இந்த நாட்டு மக்களும் பார்க்க தான் போறோம். நன்றி.